Guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா social media versus cinema. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அதிகமாக வந்துட்டாங்க. ஈவன் என்னையும் சேர்த்து. நான் வந்து ஆக்சுவலாக ஒரு சேட்டலைட் சேனலில் ஒர்க் பண்ணுறேன், ஆங்கராக இருக்கேன். ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந் இந்த வீடியோ வந்து ஏன் போடுறேன், இந்த மாதிரி வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஏன் ரன் பண்ணுறேன்னா, என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பேசுகிறதுக்காக தான் வந்து நான் இதை வந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பெருசாக க்ரோத் ஆகணும், இதனால் வந்து நிறைய இது மணி ஏர்ன் பண்ணணும், அந்த மாதிரி மைண்ட் செட்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ என்னோடய பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இருக்கிறத வச்சு நான் பேசி போடுறேன், அதுதான். வேறு எதுவுமே பெருசாக செட்டப் கிட்டப் எடிட்டர் கிடிட்டர் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ மனசில் இருக்கிறத வந்து பேசுகிறேன். மக்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். கண்டிப்பாக மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குது. ஸோ ஆக்சுவலாக இது எனக்கு ஒரு மூணாவது வீடியோ தான். சோஷியல் மீடியா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய கிரிஞ்சர்ஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அவங்களோட கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூவியில் ஆக்ட் பண்ணணும், சினிமாவில் வந்து ஆக்டிங் ஆக்டிங்க்கு வரணும். ஸோ டைரக்ஷன் டைரக்ஷன் கூட கிடையாது, அதிகமாக வந்து ஆக்டிங் தான். ஸோ பெரும்பாலும் ஆக்டிங் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. நீங்களே இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, திவாகர் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. இன்னொன்று என்னன்னாக்கா, அவங்கள வந்து தப்பு சொல்லி வந்து குறையே கிடையாது. இந்த மாதிரி வந்து அவங்களெல்லாம் வந்து வளர்த்து விட்ற ஆளுங்க தான் வந்து தப்பு சொல்லணுமே. கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க, அது ஃபஸ்ட்டு தப்பு. கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணாலே மினிமம் ஒரு ஆயிரம் பேர்னு சொல்லுங்களேன், ஆயிரம் பேர் பார்த்தாலே அது வந்து பெரிய ரீச் தான். ஆனால் அவங்களாம் ஆயிரம் பேரை தாண்டி எயிட்டி கே ஒன் லேக் பேர்லாம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து ரீச் ஆகுது பெரிய பெரிய யூடியூப் சேனலில். ஸோ தப்பெல்லாம் இவங்க பண்ணிட்டு அவங்களெல்லாம் தப்பு சொல்லக்கூடாது. அவங்க பண்ணுற தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் தப்புக்கு முழு காரணமாக யார் இருக்குது? இவங்க தான். இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சேனல்ஸ் தான் நான் பேர் சொல்ல விரும்புகிறேன். இப்போது என்னைய பார்த்தீங்கன்னா நானே இன்டர்வியூ தான் பண்ணுறேன், நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் இன்டர்வியூ பண்ணுறேன். பட் நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆகிறவங்க, இந்த மாதிரி லூசு தோணாமல் பண்ணுறாங்களாம் நான் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணவே மாட்டேன். நான் என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க கூட, நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது இன்டர்வியூ, நல்லா ரீச் ஆகணும். இல்லைங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னா, எங்கள் சேனல்லேயே க்ரைட்டீரியா கிடையாது அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு நானுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நான் பண்ணல, இதுக்கு அப்புறமா எனக்கு பண்ணுற ஐடியா வந்து கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், சேனல் பேர் சொல்ல விரும்பல. பெரிய பெரிய சேனல், பெரிய பெரிய சேனல்லாம் எல்லா சேனலும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனல் வந்து இந்த மாதிரி ஆளுங்களை வந்து கரெக்டாக ஃபில்டர் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு ரியாலிட்டி ஷோவில் வந்து பண்ண வைக்கிறாங்க.
Reality Showவில் அவங்க உள்ளே வந்துட்டதுக்கப்புறம், ஐ மீன் நான் இந்த இன்ஸ்டாகிராம் கிரிஞ்சஸை சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் வந்து லூசுத்தனமாக பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில். அவங்கெல்லாம் வந்து கரெக்டாக நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துடுது அவங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து ரீச் ஆயிடுது. ஸோ அவங்களும் வந்து ஃபில்டர் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து போட்டுறாங்க. அந்த ரியாலிட்டி ஷோவில் போட்டுட்டதுக்கப்புறம் அவங்கள கம்ப்ளீட்டாக அவனுக்கு அவனுக்கு வந்து ஆக்டிங் தெரியுதோ இல்லையோ என்னவோ, ஸோ அவனை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து ஒரு போர்ட்ரேட் பண்ணி ஒரு இதை வந்து க்ரியேட் பண்ணிடுறாங்க. அவன் ஆர்டிஸ்ட், அவன் ஃபேம். ஏன்னா இவன் இந்த ரியாலிட்டி ஷோவில் பண்ணியிருக்கான், அதனால் அவன் வந்து ஃபேம். எந்த படம் பண்ணாலுமே அவங்கள கூப்பிட்டு வந்து நடிக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேலண்ட் பீப்புள்ஸ்லாம் இங்கே நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க, இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுது. ஸோ இப்படி தான் நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. எங்கே ஸ்டார்ட் ஆகுது? அவன் யூடியூப்ல ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறான். யூடியூப்பில் பண்ணுறது தப்பு கிடையாது, அது எப்படி பண்ணுறோன்றது தான் முக்கியம். ஸோ நிறைய நல்ல யூடியூபர்ஸும் இருக்காங்க. மதன் கௌரி, இந்த மாதிரி நிறைய நல்ல யூடியூபர்ஸும் இருக்காங்க. நிறைய பேர் வாய பேர் வந்து வாயில வர மாட்டேங்குது. மதன் கௌரி அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து நல்லா சூப்பராக வந்து போடுறாங்க. மல்லேஷ் கண்ணன்ட்டு இன்ஸ்டாகிராமில் போனாங்க, அவங்க வந்துலாம் நல்லா ஜெனுவனாக இருக்கும். மணிகண்டன், இவங்க எல்லாமே நல்லா ஜெனுவனாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வாய்ப்பு தரலாம், தப்பு கிடையாது. நான் பேசுகிறது வந்து unwanted people, undeserved people. So undeserved people எங்கே ஸ்டார்ட் ஆகுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்த பண்ணி ஃபாலோவர்ஸ் அதிகமாக கெயின் பண்ணுறாங்க. கெயின் பண்ணிவிட்டு ஒரு ரியாலிட்டி ஷோக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மூவியில் வந்து உட்காந்துடுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து அன்டிசர்வ்டு பீப்புள் வந்து நிறைய வந்து க்ரோ ஆகுறாங்க, நிறைய வாய்ப்பு கிடைக்குது. டேலண்ட் பீப்புளுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இதை ஸ்டாப் பண்ணிட்டா போதும். இந்த மாதிரி எல்லாம் யூடியூப் பண்ணுறோம்னா யூடியூபோட வச்சுக்கணும், படத்துலேயோ இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோலையோ வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கக்கூடாது. ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்றனால வாய்ப்பெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்கக்கூடாது. அண்டு மோர் ஓவர் எல்லாமே வந்து வைரல் ஆகணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ நான் கூட எல்லா ட்ரெஸ்ஸையும் அவுத்து போட்டு வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா நானுமே வந்து வைரல் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எல்லா ட்ரெஸ்ஸையும் அவுத்து போட்டு இப்போ நான் ஒரு வீடியோ ஒரு பத்து செகண்ட் நான் போட்டு இன்ஸ்டாகிராமில் போட்டேன்னா மில்லியன் கணக்கில் லைக் போகும். ஸோ எப்படி வரோன்றது தான் முக்கியம். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி பெரிய சேனல்ஸ்க்கும் நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், தயவு செஞ்சு டேலண்ட் பீப்புளுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் அதிக ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்கன்றதால அவங்க கூப்பிட்டு ரியாலிட்டி ஷோ பண்ண வச்சு அப்புறம் ரியாலிட்டி ஷோவில் வந்துட்டாலே அவங்க கம்ப்ளீட்டாக அவங்க வந்து சினிமா பர்சனாக வந்து ஒரு பிம்பத்தை வந்து க்ரியேட் பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க ரியாலிட்டி ஷோவில், நானே கேள்விப்பட்டிருக்கேன். நான் எப்படி அது என்ன செலக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கணும், அவன் லூசுத்தனமாக பண்ணுறானோ பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறானோ அதெல்லாம் தேவையில்ல, வைரலாக இருக்கணும், எதை வேணால் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தவிர்த்து அவன் நல்ல ஆக்டராக, நல்ல சிங்கராக, நல்ல கண்டென்ட் கிரியேட்டராக, நல்லா மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இதெல்லாம் வந்து பார்க்குறதே கிடையாது. ஸோ இதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அன்டிசர்வ்டு பீப்புளுக்கு தயவு செஞ்சு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா டேலண்ட் பீப்புள்ஸ் வந்து டிஸப்பியர் ஆகிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு வந்து அன்டிசர்வ்டு பீப்புள், அன்டேலண்ட் பீப்புள் மட்டும்தான் நமக்கு வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ உள்ள இப்போ சினிமா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் எவ்வளோ டேலண்ட் பீப்புள் இருப்பாங்க, சிவாஜி சார், ரஜினி சார், அந்த அந்த டைம்லாம். இப்போ எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஆளுங்க எல்லாருமே இருக்காங்க. இருக்கிறது தப்பு கிடையாது. பட் அவங்களுக்கு வந்து என்ன டேலண்ட் இருக்குன்றது வந்து ஒன்றுமே தெரியல. யூடியூப்ல நல்லா பண்ணுறானுங்க, ஆனால் ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு நடிக்க சொன்னால் நடிக்க வரல. ஸோ ஒரு சில டேரக்டர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். Thank you guys. Next வீடியோவில் இதே மாதிரி பார்க்கலாம். Thank you.